திமுகவா இல்லை தவெகவா? ராகுல் காந்தியின் முடிவுதான் என்ன? முக்கிய ஆலோசனை. தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி எந்த கூட்டணியில் இடம்பிடிக்கும் என்பதில் சஸ்பென்ஸ் நிலவி வருகிறது. திமுக கூட்டணியில் தொடருமா அல்லது தவெகவுடன் கூட்டணி அமைக்குமா என்பது விவாதமாகவே வெடித்துள்ளது. இந்த சூழலில் தேர்தல் தொடர்பாக தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளுடன் நாளை ராகுல் காந்தி ஆலோசனை நடத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தலுக்கான அறிவிப்பு கூட சில வாரங்களில் வந்துவிடும் என்றே தெரிகிறது. இதனால் கூட்டணியை உறுதி செய்யும் முயற்சிகளில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஒரு பக்கம் அதிமுக தனது கூட்டணியில் பெரிய கட்சிகளை இணைக்க முயற்சிகளை எடுத்து வருகிறது. மறுபடியும் திமுக கூட்டணியிலும் திடீரென இப்போது சலசலப்பு ஏற்படுத்தியுள்ளது. அதாவது காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருந்து விலகலாம் என்று பேச்சுக்கள் எழுந்துள்ளன. அதே நேரம் காங்கிரஸ் கட்சியில் ஒரு தரப்பினர் தவெகவுடன் கூட்டணி அமைக்கவே தீவிரமாக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஆட்சியில் பங்கு என்பதை விஜய் அறிவித்துள்ளதால் அந்த கூட்டணிக்கு செல்ல ஒரு தரப்பு ஆர்வம் காட்டி வருகிறது. இது தொடர்பாக வெளிப்படையாகவே சில தலைவர்கள் பேச ஆரம்பித்துள்ளனர். திமுக மீது தங்கள் அதிருப்தியையும் வெளிப்படுத்த ஆரம்பித்துள்ளனர். இது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. திமுகவை பொறுத்தவரை காங்கிரஸ் தனது கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதையே விரும்புகிறது. அதே நேரம் கூட்டாட்சி என்பதிலும் உடன்பாடு திமுகவுக்கு இல்லை. இதனால் கடைசி நேரத்தில் சற்று அதிக சீட்களை கொடுத்துவிட்டு கூட்டணி ஆட்சி என்பதை கைவிடச் சொல்லி காங்கிரசிடம் திமுக கேட்கும் என்றே தெரிகிறது. இந்த சூழலில் தேர்தல் தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளுடன் நாளை ராகுல் காந்தி ஆலோசனை நடத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை டெல்லி செல்வதாகவும் தெரிகிறது. கூட்டணி குறித்து நாளை நடக்கும் ஆலோசனையில் கூட்டணி மாறுவது சரியாக இருக்குமா, ஒருவேளை திமுக கூட்டணியில் தொடர்ந்தால் எத்தனை தொகுதிகள் கேட்கலாம் உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது.